ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாணவர் எண்ணிக்கை அதிகரித்தும் பன்னெண்டு ஆண்டுகளாக ஆசிரியர்கள் நியமனம் இல்லை. முழுசாக நான் சொல்கிறேன். அதாவது பன்னெண்டு வருஷமாக வந்து டீச்சர்ஸ் போஸ்டிங் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் இத்தனை வருஷம் போஸ்டிங் ஃபில் பண்ணலாலும் இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, போஸ்டிங்ஸ் போட தான் போகிறாங்க, இப்போ போட தான் போகிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் அப்புறம் விளக்கம் சொல்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் இருந்தும் பன்னெண்டு ஆண்டுகளாக ஆசிரியர்களை நியமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா மார்ச் ஒன்று முதல் பள்ளிகளில் வந்து பார்த்தோன்னா அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு மாணவர்கள் புதிதாக சேர்க்கை அடைந்திருக்கிறாங்க. ஐந்து லட்சம் அப்படிங்கிற இலக்கை நோக்கி தமிழக அரசு வந்து பார்த்தோன்னா போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்கிறாங்களே தவிர ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்கிறதில்ல. தொடக்க கல்வித்துறையில் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்க வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் தற்போது வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் ஆசிரியர்கள் மட்டும்தான் பணியில் இருக்காங்க. பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. நல்லா யோ நல்லா கேட்டுக்கோங்க, பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் காலியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இத்துறையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின்னாடி இது வரைக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்கப்படலைங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆண்டுதோறும் ஐயாயிரம் பேர் ஓய்வு பெறுகின்றன. ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் பேர் ஓய்வு பெறுறாங்கன்னா அப்போ எவ்வளோ ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. அவ்வளோ ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் இருக்குது, அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து ஆசிரியர்கள், அரசு ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு வந்து நிதி ஒதுக்கப்படும் நிதியை வந்து ஆசிரியர் பணி நியமனத்துக்காக பண்ணுறதில்ல. அப்படி ஆசிரியர் பணி நியமனத்திற்காக செலவு பண்ணணும் காசு அவங்க வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்து மாணவர்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரு முதலீடு அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறது இல்லை. எந்த ஒரு நிதி வந்தாலும் அதை மடைமாற்றி திட்டப்பணிகளை செய்கிறாங்க. அப்போ தான் கோடிக்கணக்கில் கமிஷன் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் கணக்கு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் தகுதி தேர்வில் தாள் ஒன்று தாள் ரெண்டில் தேர்ச்சி பெற்றும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பணிக்காக காத்திருந்தாலும் அவர்களை நியமிப்பதில் அரசு வந்து கவனம் செலுத்துறதில்ல, ஆர்வம் காட்டுறதில்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஆசிரியர் பணியிடங்களையும் எம்டிஐ வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம். போஸ்டிங்ஸ் இப்போ ஃபில் பண்ண தான் போகிறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு ஹியூஜ் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்தும் கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு அப்புறமும் அடுத்த வருடமும் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா இவ்வளோ ஆசிரியர் பணியிடங்களை வேக்கண்ட்டாக எவ்வளோ தான் அவங்களும் வைப்பாங்க, அதனால் ஃபில் பண்ண தான் போகிறாங்க. கண்டிப்பாக போஸ்டிங் போட தான் போகிறாங்க. அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.